என்னுடைய ரிலேஷன்ஷிப்பில், என்னுடைய லைஃப்பில் நிறையவே ப்ராப்ளம்ஸ் போயிட்டு இருந்தது. நான் ரொம்ப மன சோர்வாக இருக்கும்போது என்ன மாதிரி என் ஃப்ரெண்டும் மன சோர்வோடு தான் இருந்தான். ஆனால் அவன் கூட புலம்புனது குறைவு தான். புலம்புனது அவ்வளோக்கா எனக்கு ஞாபகம் கூட இல்லை. ஆனால் நான் என்னுடைய ரிலேஷன்ஷிப்பை பற்றி, என்னோடய ஃபேமிலி ப்ராப்ளம்ஸ் பற்றி, என்னுடைய பர்சனல் இஷ்யூஸ் பற்றி, என்னோடய ஜாப் பற்றி, என்னோடய ஃப்யூச்சர் பற்றி, இப்படி எல்லா விஷயத்தை பற்றியுமே நான் என் ஃப்ரெண்ட்கிட்ட ஷேர் பண்ணி நிறையவே மன விரக்தியை கொட்டியிருக்கேன். இன்றைக்கும் நான் அதே நிலமையில தான் இருக்கேன். 10 வருஷத்துக்கு முன்னாடி என் ஃப்ரெண்டுக்கிட்ட நான் இப்படியெல்லாம் புலம்பிகிட்டு இருக்கும் பொழுதும் இதே நிலமையில தான் இருந்தேன். இன்றைக்கும் நான் இதே நிலமையில தான் இருக்கேன். சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா ஸ்டில் now என்னுடைய ப்ராப்ளம்ஸ் அதிகரிக்க தான் செய்த ஒழிய குறைஞ்ச பாடு இல்லை. ஆனால் என் ஃப்ரெண்டு ரொம்பவுமே புத்திசாலி. என் ஃப்ரெண்டு மனசோர்வில் இருந்ததா எனக்கு ஞாபகம் இருக்குது. ஆனால் அப்படியெல்லாம் மனசோர்வில் இருந்தாலும் கூட அவனோட லைஃப்பை ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணி love, marriage, job, well life ஸ்டைலுக்கு இப்போ அவன் போயிட்டான். ரொம்ப நல்லாவே அவன் வாழ்ந்துட்டுருக்கான். பிறந்தா அவனை மாதிரி இருக்கணும், நான்லாம் வேஸ்ட்டு. என் கூடவே இருந்தான். நான் எவ்வளோ தூரம் அழும் போதும் புலம்பும் போதும் என் கூடவே இருந்தான். ரொம்ப நம்பிக்கையான ஃப்ரெண்ட் அவன். ஆனால் அவன் பாரு நல்லா வளர்ச்சி அடைஞ்சிட்டான். ஏன்னா அவன் அவன் லைஃப்பை ரொம்ப கேர் பண்ணியிருக்கான். பட் நான் பாருங்க அப்போவும் புலம்பிட்டு தான் இருந்தேன் அவன்கிட்ட. இன்றைக்கும் அதே ஸ்டேட்டில் தான் இருந்துக்கிட்டு இருக்கேன். நான்லாம் பிறந்ததே வேஸ்ட்டு அப்படின்னு நினச்சிட்ருக்கீங்களா? உங்கள் லைஃப்பில் ஒரு பர்சன், அதுவும் உங்களை லிசன் பண்ணக்கூடிய ஒருத்தர், உங்களை மோட்டிவேட் பண்ணக்கூடிய ஒருத்தர், உங்களுக்கு பல ஐடியாஸ் கொடுக்கக்கூடிய ஒரு பர்சன் இருக்காங்களா? கண்டிப்பாக நிச்சயமாக இருக்கத்தான் செய்வாங்க. அந்த பர்சன் பர்சனல் லைஃப்பில் முன்னேறுறத உங்களால் உணர முடியுதா? அவங்க இது வரைக்கும் உங்ககிட்ட கம்மியாக தான் புலம்பிருப்பாங்க. ஆனால் நீங்கள் மட்டும் அதிகமாக புலம்பிருப்பீங்க. இப்படி ஒரு விஷயம் உங்கள் லைஃப்பில் நடந்திருக்கா அல்லது இப்போ நடந்துட்டுருக்கா? கண்டிப்பாக கவனமாக இந்த வீடியோவை லிசன் பண்ணுங்கள். உங்கள் லைஃப் ஏன் இன்னுமே மூவ் பண்ணவே முடியல? ஏன் இன்னைக்கு வரைக்குமே ரிலேஷன்ஷிப்பில் இஷ்யூங்கிறது இருந்துக்கிட்டே இருக்குது? ஏன் நிறைய ரிலேஷன்ஷிப்பை நீங்கள் காம்ப்ளிகேட்டடாக, டாக்ஸிக்காக நீங்கள் ஏன் பிஹேவ் பண்ணீங்க? ஏன் நிறைய ரிலேஷன்ஷிப்பில் உங்களை ஒதுக்குனாங்க? ஏன் ஃபேமிலியில் நிறைய ப்ராப்ளம்ஸ் வந்துச்சு? ஏன் ஜாபில் உங்களால் நிறைய நாட்கள் ஃபோக்கஸ் பண்ணி உங்களால் ஒரே ஜாபில் நிலையாக இருக்க முடியல? ஏன் உங்களால் கெரியரை ஃபோக்கஸ் பண்ணவே முடியல? ஃப்யூச்சர் நான் இப்படி தான் கொண்டு போகணும்னு ஏன் உங்களால் ஒரு ப்ராப்பரான பிளானுக்கு வரவே முடியல? ஏன் எல்லாத்தையுமே ஒரு ஷார்ட் பீரியடில் சொதப்பி வச்சிங்க அப்படிங்கிற எல்லா கேள்விக்கான ஆன்சரும் உங்களுக்கு வேணும்னா இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்து புரிஞ்சுக்கோங்க. கவனமாக லிசன் பண்ண வேண்டியது மஸ்ட் இம்பார்ட்டண்ட். இப்போது உங்கள் எல்லாருக்குமே புரிகிற மாதிரி ஒரு எடுத்துக்காட்டு சொல்கிறேன், கவனமாக கேளுங்க. ஒரு நபர் வாழவே இஷ்டம் இல்லாமல் இருக்காங்க, மன அளவில் நொந்து போய் இருக்காங்க, வாழ்க்கையே வெறுமையாகி போச்சு, இனிமே டெத்து தான் ஒரே சொல்யூஷன் அப்படிங்கிற மாதிரியான ஸ்டேஜில் இருக்கும் பொழுது அவங்க கையில் ஒரு பாட்டில் ஒன்று இருக்குது. அந்த பாட்டிலில் பாய்சன் இருக்குது. அதை அவங்க அப்படியே எடுத்து குடிக்கிறதுக்காக வாயை திறக்கிறாங்க. குடிக்கிறதுக்காக அதை வாய் பக்கத்தில் கொண்டு போகும் பொழுது இந்த பாயிண்டில் நம்மளோட என்ட்ரி, நாம் இப்போ அந்த இடத்துல போகிறோம் அல்லது நாம் அவங்களுக்கு கால் பண்ணுறோம். ஓகேங்களா? இப்போது நமக்கு ரொம்ப பெரிய ப்ராப்ளம். ஓகேங்களா? இப்போ நீங்கள் உங்களோட பர்சனல் லைஃப்பில் நிறைய ப்ராப்ளமில் இருக்கீங்க. இப்போ இந்த நேரத்தில் எனக்கு மச்சான் மனசு ரொம்ப வலிக்குதுடா, எனக்கு அழுகணும் போல் இருக்குது, எனக்கு வாழவே விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லி உங்களுடைய பிரச்சனைகளை எல்லாத்தையும் யார்கிட்ட சொல்கிறீங்க? அந்த சூசைட் தாட் இருந்துச்சு இல்லையா, அந்த பர்சன் கிட்ட நீங்கள் ஷேர் பண்ணுறீங்க. உங்கள் கதை எல்லாத்தையும் ஒன்றின் பின்னாடி ஒன்றா சொல்லி சொல்லி புலம்ப ஆரம்பிக்கிறீங்க. இப்போது உங்களோட ஃப்ரெண்டு என்ன பண்ணுவாங்க? நல்லா யோசிச்சு பாருங்க. ஆமாம், லைஃப்னா அப்படித்தான், இது உனக்கும் நடக்குதா, எனக்கும் அப்படி தான் நடக்குது, இந்த உனக்கும் ஒரு ட்ராப், நீயும் குடிச்சிக்கோ, இந்த வாழ்க்கையை முடிச்சுக்கலாம் அப்படி நல்லா சொல்ல மாட்டாங்க. கான்செப்ட் புரிஞ்சுக்கோங்க. ஆமாம், இந்த லைஃப் அப்படித்தான், இது இப்படி தான் இருக்கும், டாக்ஸிக்காக இருக்கும், நம்ம வா வாழ்க்கையை முடிச்சுக்கலாம் அப்படின்னெல்லாம் ஃப்ரெண்டு சொல்ல மாட்டாங்க. Because மனிதர்களுடைய டிஃபால்ட் சிஸ்டம் என்ன அப்படின்னா, மனிதர்களுடைய டிஃபால்ட் சிஸ்டமில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம் அட்வைஸ், மோட்டிவேஷன். ஸோ அவனோட கையில் இருந்த அந்த பாய்சன் பாட்டிலை தூக்கி போட்டுட்டு, ஓகேங்களா, உங்கள் கதையை கேட்குறதுக்கு ஆரம்பிப்பான். நீங்கள் பல விஷயங்களை ஷேர் பண்ண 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 அவன் அவனுடைய சோகத்தையே ஒரு தூசி மாதிரி பார்க்க ஸ்டார்ட் பண்ணுவான். அதாவது மலை மாதிரி அவனுடைய ப்ராப்ளம்ஸ் இருந்திருக்கும், அவன் மனசில் அந்த ப்ராப்ளம் எல்லாம் மலைன்னு நினச்சிட்டு இருப்பான். நீங்கள் இப்போது உங்கள் ப்ராப்ளம்ஸ் எல்லாம் ஷேர் பண்ண பண்ண அவங்களுடைய மனநிலையில் ஒரு மாறுபாடு ஒன்று உருவாகும். கான்செப்டை புரிஞ்சுக்கோங்க. வாழவே விருப்பம் இல்லாமல் இருந்த அந்த நபர் நீங்கள் உங்களுடைய சோகத்தை பகிர்ந்து கொள்ளும் பொழுது அவங்களுடைய வாழ்க்கையை அவங்க ஜூம் பண்ணி பார்க்க ஆரம்பிப்பாங்க. அந்த நேரத்தில் அவங்களுக்கு அவங்களோட ப்ராப்ளம் ஒரு தூசி மாதிரி தெரியும். ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக பாருங்கள், நான் மென்ஷன் பண்ணி சொல்கிறேன், வாழ பிடிக்கல அப்படின்னு சொன்னால் அதற்கான சொல்யூஷன் நிறையவே இருக்குது. அதை தேடி போகலாம். அதற்கான சொல்யூஷன் எங்கே கிடைக்கும், யார்கிட்ட பேசினா கிடைக்கும் அப்படிங்கிறத நீங்கள் தேடி போகலாம். அதுக்காக இவங்க சொன்னாங்க வாழ பிடிக்கலன்னா நிறைய பேர் வந்து சூசைட் தான் பண்ணுவாங்க போல இருக்குது, அதுதான் டிசிஷன் போல இருக்குலாம் நினச்சிடாதீங்க. அது மிகப்பெரிய குற்றம், சட்டப்படியும் குற்றம். அதே மாதிரி ஆன்மாக்களுடைய உலகத்துலேயுமே அது மிகப்பெரிய குற்றம். அதெல்லாம் நீங்கள் ட்ரை பண்ணவே கூடாது. அதாவது ட்ரையே பண்ணக்கூடாது. ஏன் அந்த தாட்டே உங்களுக்கு வரவே கூடாது, அதை புரிஞ்சுக்கோங்க. நிறைய பேர் எனக்கு மெசேஜ் பண்ணும்போது ஷேர் பண்ணுறாங்க, அப்படியே எழுதுறாங்க, எனக்கு வாழவே பிடிக்கல, எனக்கு நரகமாக இருக்குது, எனக்கு சாகணும் போல் இருக்குது, எனக்கு வாழவே பிடிக்கல, இந்த மாதிரிலாம் எழுதுறாங்க. அதெல்லாம் எனக்கு படிக்கவே ஆக்சுவலி இன்ட்ரெஸ்டே இருக்காது. அது படிக்கவே எனக்கு வந்து ஒரு மாதிரி வியர்டாக ஆக்வர்டாக இருக்கும். ஏன் என்னாச்சு அப்படின்னா அந்த எண்ணம் உங்களுக்கு வரவே கூடாது. அதை நீங்கள் பேச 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 என்னாகும் அப்படின்னா அது ரிப்பீட்டடாக உங்கள் லைஃப்பை நாசம் பண்ணிகிட்டே வரும். புரியுதுங்களா? உங்களுடைய நாட்கள் அது என்ன பண்ணும், லெஸ் அழிச்சிட்டே வரும். ஒவ்வொரு நாளாக குறைஞ்சிட்டே வரும். நீங்கள் எத்தனை முறை எனக்கு வாழவே பிடிக்கல, எனக்கு மனசு கஷ்டமாக இருக்குது, இதெல்லாம் ஒரு வாழ்க்கையாக எனக்கு தோணிக்கிட்டே இருக்குன்னு இது ரிப்பீட்டடாக நீங்கள் பேசுகிறீங்க. ரிப்பீட்டடாக நினைக்க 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 இது உங்களுக்கு அட்ராக்ட் ஆகிட்டே இருக்கும். அந்த சைக்கிள்லேயே நீங்கள் சுற்றிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த வேர்டை நீங்கள் யூஸ் பண்ணவே கூடாது உங்கள் லைஃப்பில். புரியுதுங்களா? வாழறதுக்கு வேறு வழி எனக்கு தெரியல, நான் வாழறதுக்கான வழியை தேட போகிறேன் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் உங்களுக்குள்ளே வரணும். எனக்கு வாழவே பிடிக்கலங்கிற வேர்டை நீங்கள் யூஸ் பண்ணவே கூடாது. அது உங்கள் ஆன்மாக்கே நீங்கள் பண்ணிக்கிற துரோகம் அப்படிங்கிறத நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. யாராவது உங்ககிட்ட வந்து எனக்கு வாழ பிடிக்கல அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா அதை நீங்கள் லிசன் பண்ணாலும் சரி, அல்லது நீங்களே அந்த வேர்டை ரிப்பீட் பண்ணாலும் சரி, அது உங்கள் லைஃப்பை ஆக்குபை பண்ணிடும். உங்கள் லைஃப்பில் அது அட்ராக்ட் ஆக ஆரம்பிச்சிரும். அதை விட்டுட்டு வாழ பிடிக்கல அப்படின்னு சொல்கிறவங்க கிட்ட போய் அன்னை தெரசா மாதிரி தன்னை தானே நினச்சிக்கிட்டு, வா உன்னை வந்து நான் அப்படியே பேம்பர் பண்ணுறேன், நான் அப்படியே ப்ரொடெக்ட் பண்ணுறேன், நான் உன்னை அப்படியே காப்பாற்றுறேன் அப்படின்னு அன்பாக பேசுறது, அன்பாக அவங்கள கொண்டு போகிறது அப்படிலாம் நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா அவங்க ரிப்பீட்டடாக அந்த வேர்டு யூஸ் பண்ணிட்டே இருப்பாங்க. ரிப்பீட்டடாக ஆனா ஊனா சின்ன சின்ன விஷயத்துக்கும் எனக்கு வாழவே பிடிக்கல, எனக்கு மனசு கஷ்டமாக இருக்குது, எனக்கு விரக்தியாக இருக்குது அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ நீங்கள் பேம்பர் பண்ணுறத ஃபர்ஸ்ட்டு ஸ்டாப் பண்ணுங்கன்னா அவங்களுக்கு தானாகவே ஓகே இவங்கெல்லாம் கவனம் செலுத்த மாட்டேங்கிறாங்க, நம்ம போய் வாழ ஆரம்பிப்போம் அப்படின்னு அவங்களுக்கு மோட்டிவேஷன் வரும். கான்செப்ட் புரிஞ்சுதுங்களா? நிறைய பேர் நினச்சிட்ருக்கோம் அவங்களுக்கு நம்ம மோட்டிவேஷனாக இருந்திருந்தால் அவங்க அப்படிலாம் நடந்துக்க மாட்டாங்க, அவங்கள நம்ம காப்பாற்றிருக்கலாம் அப்படிலாம் நினைக்கிறீங்க. அதெல்லாம் உண்மை கிடையாது.
யாருமே மோட்டிவேட் பண்ணுறதுக்கு இல்லைன்னா தான் செல்ஃப் மோட்டிவேஷன் அந்த இடத்துல தான் ஓப்பன் ஆகும். ஸோ செல்ஃப் மோட்டிவேஷனால் மட்டும்தான் ஒரு மனுஷனுடைய மனநிலையை மாற்ற முடியுமே ஒழிய நீங்கள்லாம் மோட்டிவேஷன் பண்ணி அவங்கள மாற்றிட முடியாது. அது நானாக இருந்தாலும் இன்க்ளூடிங் எனக்கும் அது சேர்ந்து தான். ஓகே ஃபைன், நம்ம டாபிக்குள்ளே போயிடலாம். இப்போ நீங்கள் எந்த இடத்துல இருக்கீங்க? உங்கள் ப்ராப்ளம்ஸ் எல்லாம் உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்ட, அதாவது மன விரக்தியில் இருக்கக்கூடிய உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்ட உங்களுடைய மன விரக்தியை ஷேர் பண்ணி புலம்பிட்டுருக்கீங்க. ஓகேங்களா? இதை நீங்கள் கவனிச்சிங்கன்னா புரியும். நீங்கள் ஒரு மணி நேரம் புலம்பிருப்பீங்க, ஆனால் உங்கள் ஃப்ரெண்டு அதில் என் லைஃப்லேயும் அப்படி தான் நடந்துச்சு அப்படிங்கிறத ஒரு 5 நிமிஷம்தான் தன்னுடைய ப்ராப்ளம்ஸ் பற்றி உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருப்பாங்க. கவனிச்சா உங்களுக்கு நல்லா புரியும். நான் நிறைய நாட்கள் அவன்கிட்ட புலம்பியிருக்கேன், அவன் ஏதாவது ஒரு நாள் தான் புலம்பியிருக்கான் அப்படின்னு உங்களால் கண்டுபிடிக்க முடியும். ஸோ இப்போ நீங்கள் நல்லா புலம்பிட்டீங்களா? இப்போ நல்லா பர்சனலாகவே என் ப்ராப்ளம்ஸ் எல்லாம் என் ஃப்ரெண்டுக்கு தெரியும், அதனால் என் பர்சனல் ஃப்ரெண்டு, எனக்கு ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு, திக் ஃப்ரெண்டு அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. ஸோ இதுக்கப்புறமா என்னெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொன்னால், நெக்ஸ்ட் டே உங்களுக்கு கால் பண்ணுவாங்க, உங்களை மீட் பண்ணுவாங்க, நிறைய ஐடியாஸ் கொடுப்பாங்க, உங்களை நிறைய மோட்டிவேட் பண்ண ஆரம்பிப்பாங்க. ஒரு எடுத்துக்காட்டுக்கு என்ன அப்படின்னு சொன்னால், ஒரு பர்சனை நீங்கள் லவ் பண்ணிகிட்ருக்கீங்க, அவங்க வந்து உங்ககிட்ட பேச மாட்டேங்கிறாங்க, அதனால நீங்கள் உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்ட போய் நீங்கள் வருத்தப்பட்டு அழுகிறீங்க அப்படின்னு சொன்னால், இப்போ உங்கள் ஃப்ரெண்டு என்ன பண்ணுவாங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கொடுப்பாங்க. நீ நைட்டு ஃபுல்லாக அவங்களுக்கு கால் பண்ணு, கால் பண்ணி அன்பை புரிய வையே அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்களும் ஆஹா இந்த தெரபிஸ்ட் வந்து ஒரு ஐடியா கொடுத்துட்டாங்க, எப்படி ஓகேங்களா? மன விரக்தியில் இருந்தவங்க இப்போ உங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு தெரபிஸ்டாக மாறிட்டாங்க. ஓகேங்களா? இந்த தெரபிஸ்ட் கொடுத்த ஐடியாவை நம்ம வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணணும்னு போயிட்டு அவங்களோட பேச்சு கேட்டு கரெக்டாக பர்ஃபெக்டாக 100 கால் அல்லது 1000 கால் நீங்கள் பண்ணுவீங்க. யாருக்கு? உங்களுடைய பர்சனுக்கு. உங்கள் பர்சன் மார்னிங் எழுந்திரிச்சு பார்த்துட்டு சிம்பிளாக ஒன்று உங்களை பிளாக் பண்ணிடுவாங்க, அல்லது ராத்திரி தூங்கும் போதே இதென்ன எத்தனை கால் வந்துட்டுருக்கு, ஓகே ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம தூங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு தூங்கிடுவாங்க. ஸோ இப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க, டேய் நீ சொல்லி கொடுத்தது இப்படி ஆயிடுச்சுடா, நான் போய் பண்ணேன் பட் இப்படி ஆகிப்போச்சு அப்படின்னா, அப்படியே நடந்தது அப்படின்னு சொல்லி நீங்கள் பண்ணக்கூடிய மிஸ்டேக்கில் இருந்து அவங்க லேர்ன் பண்ணிகிட்டே வருவாங்க. டே பை டே நிறைய மோட்டிவேஷன் உங்களுக்கு கொடுப்பாங்க, நிறைய இடங்கள்ல ஐடியா கொடுப்பாங்க. நீங்கள் என்னெல்லாம் பண்ணுறீங்களோ அதில் இருந்து அவங்க யார் ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் மாதிரி அவங்கள தன்னைத்தானே ஒரு சயின்டிஸ்ட், ஒரு தெரபிஸ்ட், ஒரு சைக்காலஜிஸ்ட்னு நினச்சிக்கிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா ரிப்பீட்டடாக உங்களுக்கு ஐடியா கொடுப்பாங்க. நீங்கள் ரிப்பீட்டடாக அதை போய் அப்ளை பண்ணுவீங்க, அதனுடைய ரிசல்ட்டை போய் உங்கள் ஃப்ரெண்ட் கிட்ட ஷேர் பண்ணுவீங்க. அதன் மூலமாக அவன் லேர்ன் பண்ணுவான், அவன் லைஃப்பை எப்படி கொண்டு போகலாம், ஓகே இப்படி பண்ணுறது தப்போ, ஓகே இப்படி பண்ணால் ஒருத்தவங்களுக்கு பிடிக்காதோ அப்படிங்கிறதெல்லாம் லேர்ன் பண்ணிகிட்டே வர ஆரம்பிப்பான். ஸோ பர்ஸ்னலாக உங்களுக்கு என்ன தோணும் அப்படின்னு சொன்னால், இப்படி மோட்டிவேட் பண்ணுறதுக்கு ஒரு ஃப்ரெண்டு யாருக்காவது கிடைப்பாங்களா? இப்படி ஐடியா கொடுக்கறதுக்கு ஒரு ஃப்ரெண்டு யாருக்காவது கிடைப்பாங்களா? இப்படி மோட்டிவேட் பண்ணி ஐடியா கொடுத்து என்னோட கஷ்டங்களில் என்னோட துன்பங்களில் என் கூடவே இருக்கக்கூடிய ஒரு ஃப்ரெண்டு எனக்கு கிடைச்சதுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு நீங்கள் ப்ரௌடாக ஃபீல் பண்ணி வாட்ஸ்அப்பில் ஒரு ஸ்டேட்டஸ், இன்ஸ்டாகிராமில் ஒரு ஸ்டோரி இப்படியெல்லாம் போட்டுட்டு உட்காந்துட்ருப்பீங்க. நண்பன் ஒருவன் வந்த பிறகு விண்ணை தொடலாம் உந்தன் சிறகு, இந்த மாதிரிலாம் பாட்டெலாம் பாடுவீங்க, பயங்கரமாக ஸ்டேட்டஸ்லாம் வைப்பீங்க, நிறைய ஸ்டோரிலாம் வைப்பீங்க. பட் கடைசி வரைக்கும் நீங்கள் ஆரம்ப ஸ்டேஜ்லேயே தான் இருப்பீங்க. அதாவது கடைசி வரைக்கும்னா என்ன, 10 வருஷத்துக்கு முன்னாடி உங்களோட லைஃப் ஸ்டைல் எப்படி இருந்துச்சோ, உங்கள் மனநிலை எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி தான் 10 வருஷத்துக்கு அப்புறமும் பிகினிங் ஸ்டேஜ்லேயே தான் நீங்கள் இருப்பீங்களே ஒழிய உங்கள் வாழ்க்கையை நீங்கள் சூப்பராக ஆரோக்கியமாலாம் வாழ்ந்திருக்க மாட்டீங்க. உங்கள் வாழ்க்கையை நீங்கள் சீரழிச்சுக்கிட்டதை தான் உங்களால் பார்க்க முடியும். எத்தனை பேர் இதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கீங்க? என்னால் சொல்ல முடியும், கண்டிப்பாக நான் ஒத்துக்கிறேன், நான் இதெல்லாம் பண்ணியிருக்கேன், என் ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்லி சொல்லி என் லைஃப்பை நான் சீரழிச்சிருக்கேன் அப்படின்னு நீங்கள் உண்மையிலேயே ஃபீல் பண்ணுறீங்கன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இப்போது இந்த ஸ்டேஜில் உங்களுடைய ஃப்ரெண்ட் ஒரு சக்ஸஸ்ஃபுல் பர்சனாக மாறியிருப்பாங்க, நல்லா வீடு கட்டியிருப்பாங்க, நல்லா மேரேஜ் லைஃப்பை மெயின்டைன் பண்ணுவாங்க, லைஃப்பை அடுத்த கட்டத்துக்கு மூவ் பண்ணியே கொண்டு போயிருப்பாங்க. ஓகேங்களா? அதாவது நாம் சாக கிடக்கும்போது நம்ம ஃப்ரெண்டு வந்து நம்மக்கிட்ட அட்வைஸ் கேட்குறதுக்கு வரும்போது தான் நான் என்னை மாற்றிக்கிட்டேன், நான் லேர்ன் பண்ண ஆரம்பித்தேன். அப்படி இருக்கும்போது என் ஃப்ரெண்டுக்கும் நல்லது செய்யணும் அப்படிங்கிறத உங்கள் ஃப்ரெண்டு நினைக்க மாட்டாங்க. ஓகேங்களா? ஃபைனலி நீங்களும் என்ன நினச்சிட்டு இருப்பீங்க தெரியுமா? இதில் ஒரு பெரிய காமெடியான வேடிக்கையான விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், என் ஃப்ரெண்டு எனக்கு நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்கான், என் கூடவே எப்போவுமே இருந்திருக்கான், எல்லா ப்ராப்ளம்ஸ் டைம்லேயே என் கூட இருந்திருக்கான். ஆனால் நான் தான் என்னுடைய புத்தியை வச்சுக்கிட்டு நான் சொதப்பிட்டேன், என் ஃப்ரெண்டு கொடுத்த ஐடியாவை எல்லாத்தையும் நான் சொதப்பிட்டேன், என் ஃப்ரெண்டு எல்லா நேரத்துலையும் என் கூடவே இருந்தான், ஆனால் என் ஃப்ரெண்டு பார்த்தீங்கன்னா நல்லா வளர்ச்சி அடைஞ்சிட்டான், ஆனால் நான் மட்டும் அதே நிலமையில இருக்கேன் அப்படின்னு சொல்லி கடைசி வரைக்குமே உங்கள் ஃப்ரெண்டு எப்படி நல்லா வளர்ச்சி அடைஞ்சா நீங்கள் ஏன் இப்படி டவுன் ஆயிட்டீங்க அப்படிங்கிறத பற்றி உங்களுக்கு தாட்டே வராது. அவன் கொடுத்த ஐடியாஸ் எல்லாத்தையும் அவன் ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் மாதிரி எடுத்துக்கிட்டு தான் அவன் வாழ்க்கையில் க்ரோத் ஆகியிருக்கான். அவன் கொடுத்த மொக்க ஐடியாவெல்லாம் ஃபெயிலியர் ஆனதுனால தான் என் லைஃப்பில் நான் டவுன் ஆகிட்டேன்னு உங்களாலேயே கடைசி வரைக்கும் ரியலைஸ் பண்ணவே முடியாது. ரீகால் பண்ணாலும் உங்களால் புரிஞ்சுக்க முடியாது. ஸோ இது உங்களுக்கும் தெரியாது, உங்களுக்கு ஐடியா கொடுத்தான் இல்லையா அவனுக்குமே தெரியாது. உங்களுக்கு அவன் ஐடியா கொடுக்க கொடுக்க கொடுக்க, ஏன்னா மனுஷங்களுக்கு டீஃபால்ட்டாகவே மோட்டிவேட் பண்ணணும், ஐடியா கொடுக்கணும் அப்படிங்கிற தாட்லாம் இருக்கும். டீஃபால்ட்டாக இருக்கக்கூடிய நிறைய சிஸ்டமில் ஐடியா கொடுக்கணும், மற்றவங்கள மோட்டிவேட் பண்ணணும் அப்படிங்கிறது ஒரு விஷயந்தான் இல்லையா? அப்படி இருக்கும்போது அவன் அதை பண்ண பண்ண தான் அவனுக்குள்ளேயும் லேர்னிங் வந்துச்சு. நாம் நம்ம ஃப்ரெண்டுக்கு அட்வைஸ் பண்ணும்போது தான் நாம் நிறைய கற்றுக்கிட்டோம் அப்படிங்கிறத அவனால் கடைசி வரைக்கும் உணர முடியாது.
ஸோ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால், ஐடியா வேணும், மோட்டிவேஷன் வேணும் அப்படின்னா சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய மனிதர்கள்கிட்ட கேட்டால் கிடைக்கும். அதுதான் உண்மையான மோட்டிவேஷன், அதுதான் உண்மையான ஐடியாவாக இருக்கும். பட் எந்த விஷயத்தையுமே வந்து சக்ஸஸ் பண்ணலை, எந்த ஒரு விஷயத்துலையுமே வந்து அவங்க பெரிய ஒரு மாற்றத்தெல்லாம் உருவாக்கிக்கல, தான் வாழ்க்கையவே மாற்றத்தை உருவாக்கிக்க முடியாத ஒரு பர்சன், மன உளைச்சலில் இருக்கக்கூடிய பர்சன் கிட்ட போய் நீங்கள் ஐடியா கேட்டால் உங்களை ஒன்று கீழே தள்ளி விட்டுருவாங்க. இல்லை அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு ஐடியா கொடுக்குறேங்கிற பேரில் அவங்க வாழ்க்கையை திருத்திப்பாங்க. நான் எப்படி என் ஹஸ்பண்ட் கிட்ட நடந்துக்கணும், நான் எப்படி என்னோடய குழந்தைங்க கிட்ட நடந்துக்கணும், நான் எப்படி சொசைட்டியை ஹேண்டில் பண்ணணும், இந்த மாதிரி உங்ககிட்ட இருந்து அவங்க கற்றுக்கிட்டு அவங்க லைஃப்பை நல்லா ஹெல்த்தியாக வாழ ஆரம்பிச்சிருவாங்க. அண்ட் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நிறைய பேர் பண்ணக்கூடிய பெரிய தப்பு என்னென்னா, ஒரு பர்சனுக்கு எனக்கு வந்து ஜாபில் கரியரில் வந்து நான் ஒரு அரசியல்வாதி ஆகணும் அப்படின்னு ஆசை வருது அப்படின்னா, அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த ஒரு மேரேஜ்க்கெலாம் நீங்கள் போனீங்கன்னா அதை பார்த்துருப்பீங்க, 4 பேர் வந்து உட்காந்துக்கிட்டு அரசியல் பற்றியெல்லாம் பேசிகிட்டு இருப்பாங்க. அடுத்து டீ கடைக்கு போனீங்கன்னா 4 பேர் 5 பேர் 10 பேர் சேர்ந்து உட்காந்து அரசியல் பற்றியெல்லாம் விமர்சனங்களாக பேசிக்கிட்டு இருப்பாங்க. அந்த 4 பேர் ஏதாவது ஒரு விஷயத்த அரசியலில் பண்ணியிருக்காங்களா, அரசியல் ஏதாவது ஜாயினாவது பண்ணாங்களா, ஒரு வார்டு மெம்பராவது இருந்தாங்களா அப்படின்னு கேட்டால் இருக்க மாட்டாங்க. ஆனால் இவங்க உலக அரசியலையே உட்காந்து விமர்சனம் பண்ணிட்டு இருப்பாங்க. இவங்க கிட்ட போய் ஓகே இவங்களுக்கு அரசியல்லாம் சூப்பராக தெரியுது, 1995 யார் முதலமைச்சர்னு கேட்டால் ஒரு சொடக்கு போடுற நேரத்தில் தெரியுது அவங்களுக்கு, ஓகே கலிஃபோர்னியாவில் இப்போ யார் அதிபர் அப்படின்னு கேட்டால் ஒரு சொடக்கு போடுற நேரத்தில் அவங்களுக்கு தெரியுதுன்னு நினச்சிக்கிட்டு அவங்க கிட்ட போய் அரசியல் கான்வர்சேஷனை மெயின்டைன் பண்ணுறாங்க நிறைய பேர். ஓகேங்களா? அவங்க என்ன பண்ணுவாங்க, ஒன்று என்ன சொல்லுவாங்க, அது பெரிய ஒரு கடல், அதெல்லாம் உன்னால் முடியாதுன்னு சொல்லுவாங்க. இல்லை அப்படின்னா என்ன பண்ணுவாங்க, உங்களை ப்ளே பண்ணி அவங்க லேர்ன் பண்ண ஆரம்பிப்பாங்க. அவங்க ஒரு அரசியல்வாதி நாளைக்கு வார்டு மெம்பராக மாறிடுவாங்க. ஸோ சக்ஸஸ்ஃபுல் மனிதர்கள்கிட்ட இருந்து தான் உங்களுக்கு லேர்னிங் கிடைக்கும். அவங்கக்கிட்ட இருந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடியது தான் மோட்டிவேஷனாக இருக்க முடியும். ஒரு எடுத்துக்காட்டுக்கு, நான் ஒரு காலத்தில் அரசியல்வாதியாக இருந்தேன், இந்த நாட்டையே ஆண்டுட்டு இருந்தேன், அல்லது நான் ஒரு வார்டு மெம்பராக இருந்தேன், அல்லது வந்து ஒரு ஊர் தலைவராக இருந்தேன், கவுன்சிலராக இருந்தேன், இந்த எனி திங் ஓகேங்களா இருந்தேன். பட் இப்போ எனக்கு அதிலலாம் இன்ட்ரெஸ்ட் இல்லை, நான் இப்போ வந்து ஓய்வு எடுக்க ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னு இருப்பாங்க இல்லையா, அவங்கக்கிட்ட போய் நீங்கள் அட்வைஸ் கேட்டால் கூட உங்களுக்கான அட்வைஸ் கிடைக்கும். பாருப்பா, எனக்கு இன்ட்ரெஸ்ட் போயிடுச்சு, ஆனால் நீ இது நல்ல ஜாப், இது நல்ல ஒரு விஷயந்தான், இதை நீ பண்ணலாம் அப்படின்னு மோட்டிவேட் பண்ணுவாங்க. அதை விட்டுட்டு எதுவுமே இல்லை, அல்லது அதில் போயிட்டு ஃபெயில் ஆகிட்டு வந்தேன், அது எனக்கு கிடைக்கல, எனக்கு விரக்தி தான் மனசில் இருக்குது, அதன் மேலே ஒரு வெறுப்பு தான் இருக்குது அப்படிங்கிறவங்க கிட்ட போய் நீங்கள் ஐடியாஸ் எல்லாம் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நெகட்டிவாக தான் கிடைக்கும், பாசிட்டிவாக கிடைக்காது.
ஸோ இந்த பர்டிகுலர் விஷயம் உங்கள் எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். வேறு ஏதாவது டவுட் இருக்குன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் என்கிட்ட கேளுங்க. அல்லது கிட்ட பர்சனலாக லைஃப் கோச்சிங் எடுத்துக்கணும், அல்லது law of attraction ரிலேட்டடான classes, love attract, money attract, job attract, இது போல் ஏதாவது உங்களுக்கு வாண்டட் இருக்குது அப்படின்னு சொன்னால் கீழே டிஸ்பிளே ஆகிட்டு இருக்கக்கூடிய நம்மளுடைய வாட்ஸ்அப் கான்டாக்ட் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். Thank you.